கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் வானொலி திடலில் கடலூர் மேற்கு மாவட்ட திமுக, விருத்தாசலம் நகரம் மற்றும் மேற்கு மாவட்ட மாணவரணி மற்றும் நகர திமுக இளைஞரணி மற்றும் நகர திமுக மாணவர் அணி சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தமிழக தொழிலாளர் நலத்துறை அமைச்சரும் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளருமான CV. Ganesan தலைமையில் நடைபெற்ற இப்பொதுக்கூட்டத்தில் சிறப்பு பேச்சாளர்களாக தலைமை கழக பேச்சாளர்கள் பங்கேற்று தமிழுக்காக இன்னுயிர் நீத்த மொழிப்போர் தியாகிகள் குறித்து சிறப்புரை நிகழ்த்தினர். பிறகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அரசின் நலத்திட்டங்கள் குறித்தும் மொழிப்போர் தியாகிகள் குறித்து சிறப்புரையாற்றினார். அதன் பிறகு மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தி முழக்கமிட்டனர். இப்பொதுக்கூட்டத்தில் மாவட்ட நிர்வாகிகளும் நகர கழக நிர்வாகிகளும் ஒன்றிய கழக நிர்வாகிகள், கிளை கழகத்தினர் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்று மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தை சிறப்பித்தனர். மக்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு.
6இல் 200 இடங்களில் வெற்றி பெறச் செய்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நாற்காலியில் அமர வைப்போம். 200 கட்டாயம் நிச்சயம் வெல்வோம். வருகின்ற பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய கடலூர் மாவட்டத்துக்கு வருகிறார்கள். 22ஆம் தேதி கடலூர்ல கலந்துக்கிறாரு. 23ஆம் தேதி கடலூர் மேற்கு மாவட்டத்தில் கலந்துக்கிறார். தலைவர் தளபதி அண்ணன் முதலமைச்சரை வரவேற்போம். நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து கடலூர் மேற்கு மாவட்டத்தில் வரலாறு படைப்போம். 2026இல் அண்ணன் தளபதியை முதலமைச்சராக்கும் என்ற உறுதியோடு புறப்படுவோம். நன்றி, வணக்கம்.
வீர வணக்கம் செலுத்துகின்றோம், வீர வணக்கம் செலுத்துகின்றோம். கீழ பழூர் சின்னசாமி, தான முத்து நடராசன், அண்ணாமலை நகர் ராஜேந்திரன், மொழி போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். கடலூர் மேற்கு மாவட்டம் சார்பாக வீர வணக்கம். அனைவருக்கும் நன்றி. நன்றி.